இவன் யாரா? சரிடா டேய், 6 மாசம் கழிச்சு இவனை தூக்குல போடுங்க. தூக்குல போறதுக்கு முன்னால இவன் ஆசைப்பட்டது போல மாம்பழத்தை வாங்கி கொடுத்து தின்ன வச்சதுக்கு அப்புறம் இவனை தூக்குல போடுங்கடா அப்படின்னு சொல்லி தீர்ப்பு எழுதிட்டாரு. தம்பி அடுத்த ரெண்டாவது ஆசை என்னப்பா அப்படின்னு சொல்லி நீதிபதி கேட்கிறார். நம்ம ஆளு பொறுமையா யோசனை பண்ணி, ஐயா இவங்கள மாதிரி அங்க போதங்க இங்க போதங்க நான் சொல்ல மாட்டேன், உங்களை நான் கஷ்டப்படுத்த மாட்டேயா. நான் செத்ததுக்கு அப்புறம் உங்க சமாதி பக்கத்துல என்னை புதைங்கன்னு சொல்ல நீதிபதிக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. அப்ப இவன் சாகிறதுக்கு முன்னால நானா சாகணும்? இவன் முத எந்த நாட்டுக்காரன்டா? தமிழ்நாட்டுக்காரன். டிக்கெட் வாங்கி கொடுத்து முத இவன் ஊருக்கு அனுப்புங்கடா, இவன் இருந்த ஆளை கொண்டு புரியான்னு சொல்லி ஊருக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அப்ப எங்க போனாலும் வாழ்க்கையில சமாளிக்க கத்துக்கிறேன்னா சமாளிக்க தான் வந்திருக்கேன். இப்ப நானும் மரியாதைக்குரிய அன்பண்ணா சுப்பையா சேர்வை வகைரா பங்காளிகள் தலைமையிலும் மானாமதுரை உயர்திரு காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் மற்றும் மானாமதுரை உயர்திரு காவல்துறை சார் ஆய்வாளர் ஆகியோர் முன்னிலையில் தமிழகத்தில் மாபெரும் தலை சிறந்த கலைஞர்கள் பங்கு கொள்ளும் அரிச்சந்திர மயானகாண்டம் மூன்றாம் பாகம் சிறப்பாக நடைபெற உள்ளது. சென்ற இடமெல்லாம் நடப்பது வானில் வெற்றி முரசு கொட்டி வரும் நாடக கலையோக ராஜா ஹரிச்சந்திரன் புகழ் என்று மக்களால் பாராட்டு பெற்று வரும் உங்கள் அபிமான செல்வன் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய திருவாளர் அன்பு மாமா மதுரை மாநகரை சேர்ந்த எம் சமய கருப்பு அவர்கள் இவ்வரங்க மேடைகளை ஹரிச்சந்திரனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். தனது இனிய காலங்களாலே உங்கள் செவிகளை இனிப்போட்ட செய்ய வந்திருக்கும் இனிசைக்கான இசைக்குயில் தேனிசை இசையமது உங்கள் அபிமான செல்வி மதுரை மாநகரை சேர்ந்த திருமதி மேகலா அவர்கள் இவ்வரங்க மேடைகளை சந்திரமதியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். குணச்சித்திர நடிகர் நடிப்பு செய்வேந்தன் பாசமிகு அன்பு மாமா அரியநாயகிபுரத்தைச் சேர்ந்த எம் நகுலன் அவர்கள் இவ்வரங்க மேடைகளை சத்திய கிருத்தியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். ஆர்ப்பாட்ட திலகம் ஆர்ப்பாட்ட நடிகர் என்று மக்களால் பாராட்டு பெற்று வரும் உங்கள் அபிமான செல்வன் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நமது முதலை புளியங்குளத்தைச் சேர்ந்த எனது அன்பு அப்பா டி வீரபத்ரன் அவர்கள் இவ்வரங்க மேடைகளை விஸ்வாமித்திரர் வீரபாகு காலகண்டராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். எங்களுக்கெல்லாம் பக்க பலமாக பக்க வேடங்கள் அமைந்திருக்கும் ஆர்மணிய சக்கரவர்த்தி இணைச்சி திலகம் நமது காரியாபட்டி அருகாமையுள்ள மாந்தோப்பை சேர்ந்த நாடக ஆசிரியர் மரியாதைக்குரிய அன்பு மாமா SP Senthil Murugan அவர்கள் இவ்வரங்க மேடைகளை ஆர்மணியம் அப்படிம்பாரு.
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் திரு காவடி சுமக்கும் தொண்டருடன், கார்த்திகை விளக்கு பெண்களுடன் திரு காவடி சுமக்கும் தொண்டருடன், தினம் பூத்திடும் ஞான மலர்களுடன் ஒரு புல்லாய் முளைத்து தடுமாறும், புல்லாய் முளைத்து தடுமாறும் எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
ஆடும் மயிலே என் மேனி அதன் அழகிய தோகை என் உள்ளம். ஆடும் மயிலே என் மேனி அதன் அழகிய தோகை என் உள்ளம். என் உள்ளம் என்ற போர்வையினால் கந்தன் உறவு கண்டேன் ஆகையினால், உறவு கண்டேன் ஆகையினால் எனக்கும் இடம் உண்டு. அருள்மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. ஆ
அது உண்மைதான், எல்லாருக்கும் இடம் உண்டு. இப்ப எங்க முதல்ல 6 அடி நிலம், அது கூட இல்லை.
அதுவே தெரியலையே.
ஆமா, லவக்குன்னு இந்த மிஷினுக்குள்ள உள்ள விட்டுறாங்க, அங்கிட்டு ஒரு டம்ளர் சாம்பல் தான்.
அல்றது கூட நம்மளுக்கு நினைச்சா
அது அவன் சாம்பல் அடுத்தவன் சாம்பல் கூட தெரியாம சண்டை போட்டு கிடப்பாங்க. இப்ப மனுஷனுக்கு எந்த இடமும் நிரந்தரம் இல்லை.
நன்றி, மீண்டும் வருக.
ஆனா நீங்க சொன்ன இடம் எந்த இடம்? முருகனுடைய மனசுல.
அது அண்ணுங்கிற போட்டுருக்கேன். நன்றி, மீண்டும் வருக.
ஆமா, சுடுகாட்டுல எழுதி போட்டிருக்காங்க, பார்த்துட்டு தான் வந்தேன். நன்றி, மீண்டும் வருக. அது என்ன பொருள் காட்சியா மறுபடியும் போறதுக்கு? நல்ல அற்புதமான ஒரு பாடல். மறைந்த அன்பு ஐயா TM Soundararajan ஐயா பாடிய பக்தி பாடல், முருகன் பாடல். ஏன்னா முருகன் பாடல்னால ஐயா TM Soundararajan ஐயா தான். ஐயப்பன் பாட்டு கேட்கணும்னா ஜேசுதாஸ் ஐயா தான். அதே மாதிரி ஒரு சிவன் பாட்டு கேட்கணும்னா SP Balasubramaniam ஐயா. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாட்டு. அதில் ஐயா TM Soundararajan ஐயா பாடிய முருகன் பாட்டு அழகா பாடியிருக்கீங்க. ஏன்னா ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கு. இப்ப வர பாட்டு ஏதாவது கேட்க முடியுதா?
என்ன சொல்றீங்க?
இப்ப இந்த பாட்டை பாடணும்னே கேட்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, மீண்டும்
எனக்கும் இடம் உண்டு, அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
உண்டு, மீண்டும் வருக.
பாட்டு வரி புரியுது, அதோடைய அர்த்தமும் தெரியுது. இப்ப வர பாட்டு ஏதாவது புரியுதா?
என்ன மாமா சொல்றீங்க?
பழைய பாட்டு 1000 பாட்டு பாடுங்க, இப்ப பசங்களுக்கு எதுவும் புரியாது.
சரி,
இந்த பாருங்க, இதே பறி கொடுத்தது மாதிரியே உட்காந்துருக்காங்க. என்னமோ பாடுறாங்கடா, எனக்கு இடம்
ஏய், இன்னைக்கு லட்சுமணனுக்கு ஆளு இல்ல பக்கத்துல.
இப்ப ஒண்ணும் கிடையாது. இப்ப ஒரு பழைய பாட்டு பாடுறேன், அவங்களுக்கு அந்த பாட்டு பிடிக்குதான்னு பார்ப்போம். வாத்தியார் புடிங்க. ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன, பிறந்ததோ குற்றம் என்ன, கூடுவிட்டு ஆவி போனால் கூடவே வருவதென்ன. தெரியல தெரியல தெரியல. பெரியவங்களுக்கெல்லாம் தெரியுதுலப்பா யார் பண்ண பாட்டு? இது கண்ணதாசன் ஐயா எழுதிய பாடல். பழைய ஆளுக்கு தெரியும் இந்த பாட்டு, இப்போ உள்ள பசங்களுக்கு தெரியாது. இப்ப அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாட்டு பாடுவோமா? பணத்துக்காக என்ன விட்டு அவன் கூட போனியே, காசுக்காக என்ன விட்டு அவன் கூட போனியே. ஏமா மண்டியாட்டுறத வருங்க. அப்ப காலை எந்த அளவுக்கு போயிடுச்சு பாத்தீங்களா? இப்ப அதே மாதிரி இன்னொரு பாட்டு பாடுவோமா? என்னப்பா? பட்டாம்பூச்சியே பட்டாம்பூச்சியே. பாத்தீங்களா? இந்த பாட்டெல்லாம் உங்களுக்கு புரியுது. இன்னொரு பாட்டு இருக்குல்ல, இன்னொரு பாட்டு பிடிக்க வாத்தியார. அன்னத்தை பாத்தியா அர்த்தத்தை கேட்டியா, அண்ணனை பார்த்து.
அப்பட்ட கேட்டியா? இந்த பாட்டு புரியுதா?
எவ்வளவு தெய்வமான பாட்டு இந்த பாட்டு.
புரியுது. இந்த பாட்டை நான் ஒரு 20 தடவை கேட்டிருக்கேன். இதுல என்னதான் அவங்க வார்த்தைகள் சொல்றாங்க, ஏதாவது மக்களுக்கு எதுவும் கருத்து சொல்றாங்களான்னு நல்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அப்பட்ட பாத்தியா அண்ணன்ட்ட கேட்டியா?
ஏய், இந்த பாட்டு இருக்கா?
அப்பத்தை பாக்கணும்னா
நீங்க பாடுனதுக்கு அவங்க சிரிக்க செஞ்சாங்க.
ஆமா,
இவன் பாடுறதுக்கு எதுக்கு பாடுவாங்க பாக்குறியா?
என்ன பாட்டுப்பா?
பாடு.
அப்படி பின்னாடி போங்க.
இத நினைச்சுட்டே பாடுங்க.
சரி, சொல்லியா சொல்லியா.
மித்த ஊர்னா பேச முடியாது மாப்பிள்ள. நீங்க அவங்க ஊரா ரொம்ப கட்டுப்பாடோட உட்கார்ந்துருக்காரா? இப்படி தலையை தொடும்போது நினைச்சுக்கிறேன்னு. Thank you, I love you. அரங்கமே அதிரும் அளவிற்கு நந்திக்கொப்பாக இங்கு மத்தளத்தை இசைத்து உங்களை எல்லாம் மொழிவிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார் கோரடி குமரன் மிருதங்க சக்கரவர்த்தி. எத்தனையோ மிருதங்க கலைஞர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் இந்த மண்ணின் மைந்தர் மரியாதைக்குரிய அன்பு அப்பா டிவி ஜெயம் அவர்களுடைய அன்பு மாணவருமாகிய ஏனாதியைச் சேர்ந்த அன்பு மாமா எஸ் ஓ செல்வராஜ் அவர்கள் இவ்வரங்க மேடைகளில் மிருதங்கம் டோலாக்கம் தொப்பிட்ட விழா.
அடேங்க அப்பா, அடமழை பெஞ்சு கொஞ்ச மாதிரி நல்ல ஒரு சிறப்பான ஒரு வாத்தியம். வாத்தியம்லாம் நல்லா தான் இருக்கு. இன்னைக்கு இந்த நாடகம் நடந்திருக்குமா நடந்திருக்காதான் அது ஒரு பக்கம் பயம். என் மாப்பிள்ளை ஜாமான் ஏற்றிட்டு வர சொல்லிட்டாப்புல, ஊர்லேயே இருந்துட்டாப்புல. நானும் செந்தில்முறை மாமா எல்லாரும் பைக்கில் வந்துட்டேன். இவர் ஐயாவு திருப்புவனத்தில் நின்றுருக்காரு, ஃபோன் பேசிக்கிட்டே நின்றுருக்காரு. எப்பயுமே இந்த ஜாமான் சட்டை என்ன பண்ணுவாங்கன்னா, விஜயகுமார் மைசெட்டு கடையில் வச்சுட்டு போயிடுவாங்க. சாயங்காலம் வரும்போது ஏற்றிட்டு வருவோம்ட்டு இவங்க கடையில் வச்சுட்டு போக, அவர் விஜயகுமார் மைசெட்டுக்கார் ஏதோ ஒரு வேலை இருக்குன்னு சொல்லி கடையை பூட்டிட்டு போயிட்டாரு.
பூட்டிட்டு கள்ளிமடம் வந்துட்டாரு.
ஆமா, சாமான் உள்ள மாட்டிக்கிருச்சு, சாமான் எடுக்க முடியல. அந்த அந்த 2 மணி நேரம் நின்று கடையை திறந்து சாமானை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு வந்திருக்காங்க. ஆனா அந்த மனுஷன் வராம இருந்திருந்தாருன்னா உன் நிலைமை கொஞ்சம் எப்படி இருந்திருக்கும்? அப்ப நீ அப்பவே யோசனை பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கணும். பலவாத்திய புகழ் பலவாத்திய மாமன்னன் இந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் பலவாத்தியம் இசைக்கு காத்துக் கொண்டிருக்கின்றார் எனது அன்பு மாப்பிள்ளை லட்சுமணன் அவர்கள். வருக வருகிற பலவாத்தியம்.
அவரு செம்புல தண்ணியை மோக்கலம் தான் பாக்குற, செம்புல தண்ணி நம்ப மாட்டேங்குதே, ஊக்கு ஊக்குன்னு போயிட்டு இருக்கேன். சிறந்த ஜோரா கைத்தட்டுங்க. நம்ம ஊருக்கு புள்ள வாசிக்குது. பொதுவா எந்த ஊருக்கு போனாலுமே மாப்பிள்ளை அவன் திறமையை காமிச்சிருக்கேன். ஏன்னா பேர் வாங்கணும், ஒட்டு மொத்தமா நாடகம் நல்லா இருக்கணும், அந்த பேர் வாங்கணுங்கிறதுக்காக புள்ள நல்லா வாசிப்பாப்புல. அதுவும் இன்னைக்கு நம்ம ஊருங்கிறதுனால மனசுல ஒரு பயத்தோடயே வாசிக்கிறியா. மித்த ஊர்னா தைரியமா வாசி போடாப்புல. இந்நேரம் மைக் எடுத்து பேசி பேசி பேசிக்கிட்டு இருப்பியா. புள்ள இன்னைக்கு ரொம்ப அமைதியா உட்காந்துருக்காங்கன்னா நம்ம ஊர் மேல இருக்கக்கூடிய ஒரு மரியாதை, எல்லாம் தாய் பிள்ளையெல்லாம் உட்காந்துருக்கு. அதனால நம்ம ஊர்ல நாடகம் நல்லா இருக்கணும், அந்த பேரை வாங்குறதுக்காக நல்ல அழகான முறையில வாச்சாரு அன்பு தம்பி லட்சுமணன் அவர்களுக்கு. தம்பி அவர்கள் மாப்பிள்ளைக்கு ஜோரா எல்லாரும் இன்னொரு தடவை கை தட்டுங்க. ரொம்ப சந்தோஷம். மென்மேலும் வளரணும். ஆமா, வளரணும், வளரணும்.
வேற பேச்சு போதுங்க.
இதுக்கு மேல வளர வேணாம்
ஆமா, சிறந்த முறையில் தாளத்தை சேர்த்து உங்களை எல்லாம் ஒழிவிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார் இடைச்சூரையை சேர்ந்த அன்பு மாமாகிய வெற்றிவேல் அவர்கள். இவரகமடைகளை தாளம் அனுசீனு சிரமமில்லாத ஐட்டம். இந்த நாடு உலகத்துல கவலை இல்லாத மனுஷன் யாருன்னா தாளக்கார் மட்டும்தான்.
இதெல்லாம் எங்க போறது?
என்னது ஒரு சத்தியமா இவர் மாதிரி சீன் கட்ட முடியாது.
இதெல்லாம் யார் கட்டுறது?
இப்ப வாடகை தடிக்குதா, திடீர்னு மழை பெஞ்சிருச்சுன்னு வைங்க, நான் பேக்க தூக்கிட்டு ஓடணும், இவர் கூட லவக்குன்னு சுருட்டிடுவாப்புல மாமே. அந்த வகையில என் மாமே ரொம்ப கிரிட்டிக்கலான ஆளு. சீனை பூரா சுருட்டி வண்டியில தூக்கி போட்டுருவாரு, அப்புறம் கூட மடிச்சுக்குவாப்புல. ஒரு 4 சொட்டு தண்ணி அந்த பெட்டியில விழுந்துச்சுன்னா 1 லட்ச ரூபா க்ளோஸ். மிருதங்க ஆடுல அப்படி ஒரு சொட்டு தண்ணி விழுந்துச்சுன்னா அதே அப்படியே அப்படி பிரிச்சு விட்டு தூக்கி எறிய வேண்டியதான். எனக்கு ட்ரெஸ் நினைஞ்சா கூட பிரச்சனை இல்லை, இதே மாதிரி 10 ட்ரெஸ் வச்சிருக்கேன், நாளைக்கு வேற ட்ரெஸ் கூட போட்டு போய்க்குவேன். ஆனா தாளக்காருக்கு கவலை இல்லை. 5 மணி நேரம் மழை பொழியட்டும், தாளத்தை தூக்கி தண்ணியில போட்டு பேசாம உட்காந்துருவாரு.
ஒரு வருஷத்துக்கு மழை பெஞ்சாலும் தூக்கி போட்டுருவேன்.
நீ பிரச்சனை இல்லாத ஆளுங்க. விபூதியை வச்சு 4 இதை சொல்லி தாளம் பலபல ஆயிடுப்பா. ஆமா, அதை வேற இன்னொரு விஷயம் இருக்கு. திடீர்னு ஊர்ல கலவரம் நடக்க அடிச்சுக்கிட்டு உருளுவாங்க. கம்பை தூக்கிட்டு முதல்ல மைசூர்காரர்கிட்ட தான் வருவாங்க, அடிச்சு உடங்கடா ஸ்பீக்கர் உடங்கடான்ட்டு. அதை பார்த்துக்கிட்டு பெட்டிக்கார பெட்டியை தூக்கிட்டு வர்றது கஷ்டம், மிருதங்கார ஆளுக்கார சாமானை தூக்கிட்டு வர்றது கஷ்டம். நான் பேக்கை தூக்கிட்டு போறதுக்குள்ள சட்டைக்காரர் பிடிச்சி விடுவாங்க. ஆனா தாளக்காருக்கு கவலை இல்லை,
இந்த போறான் பாரு பப்புனு வேணாலும் இழுத்து விட்டு சண்டையை புறா அவனை.
பிடிச்சி விடுவாங்க. ஆனா தாளக்காருக்கு கவலையே கிடையாது. ஊர்ல கலவரம் நடக்குதுன்னு தெரிஞ்சிச்சு வாங்க, அந்த தாளத்தை தூக்கி அண்டார் பையில போட்டு கூட்டத்தோட கூட்டமா கலந்துருவாரு. கவலை இல்லாத மனுஷன். வாங்க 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 வாங்க. இங்க ஹார்மோனி வாசிக்கும் அன்பு மாமா வாங்க வாங்க. செந்தில் முருகன் அன்பு மாமா அவர்களுக்கு நமது கிராமத்து சார்பாகவும் பங்காளிகள் சார்பாகவும் பொன்னாடை வழங்கப்படுகிறது. மிருதங்க வாசிக்கும் ஏனாதியை சேர்ந்த அன்பு மாமா எஸ் ஓ செல்வராஜ் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது. எந்திரிச்சு நின்னு வாங்கியா. பரவாத்தி இசைக்கும் எனது அன்பு மாப்பிள்ளை நாடகத்தின் அமைப்பாளர் லட்சுமணன் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது. தாள வாசிக்கும் வெற்றிவேல் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது. பப்புனாக நடிக்கும்
அன்பு மாப்பிள்ளை சூர்யா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை வைத்து பெருமைப்படுத்தப்படுகிறார்கள்.
என்னவோ மாடு பிடிக்கிற மாதிரில வராது. மொழி என் மொழி அமைத்துக் கொண்டிருக்கும் எங்களது நியூ ராஜா யூடியூப் சேனல் அன்பண்ணான் மாசான வாங்க, கேமரா தூக்கிட்டு வானே. மற்றொரு யூடியூப் சேனல் அன்பு மாமா சமய கருப்பு, இன்னொரு யூடியூப் சேனல் அன்பு மாமா சமய கருப்பு அவர்கள். சரி உள்ள கொடுத்துருங்க.
எங்களுக்கு சாப்பாடு அமைத்து கொடுத்த தம்பி முருகன் அவர்களுக்கு வரட்டும் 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 வரட்டும்.
சரி,
அவர்களுக்கு அறிவிக்கப்படுகிறது.
நாடக கலைஞர்களை பெருமைப்படுத்தும் வகையில் கலைஞர்களுக்கு பொன்னாடை வழங்கி கௌரவப்படுத்திய அன்பு கிராமத்தார்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றிகள், வணக்கம். இந்த நாடகத்தின் அமைப்பாளர் பணவாத்திய மன்னன் எனது அன்பு மாப்பிள்ளை SP Lakshmanan அவர்கள் இந்த நாடகத்தின் அமைப்பு என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒளி ஒளி அமைப்பகம் நியூ ராஜா சவுண்ட் சர்வீஸ் அன்பு நண்பர்கள் ஒளி ஒளி அமைப்பு போட்டு விடுங்க. நல்ல ஒரு செட்ஸ் பாட்டா போடாம சாமி பாட்டு போடுங்கன்னு சொல்ல. ஒளியன் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் எங்களது நியூ ராஜா ஆடியோஸ் அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, நடிகர் வணக்கம். ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை நடன சிங்காரி மனவையைச் சேர்ந்த அன்பு சகோதரி ரம்யா ஸ்ரீ அவர்கள் வருக வருக. லார்சன் காலகண்டி.
செவத்த புள்ள செவத்த புள்ள இவ செவ்வால பூவ போ வெடல புள்ள வெடல புள்ள.
வாத்தியார் நீங்க பொய் சொல்லி பாட்டு பாடலாமா?
என்ன பொய்ய?
வெட்டி மேல சத்தியம் பண்ணுங்க செவத்த பிள்ளையா?
சினிமாவுக்கு நாடகத்துக்கு என்ன வித்தியாசம்?
சினிமாவுக்கு அதுல கேமரா எடுப்பாங்க, இது வந்து நம்ம நேரடியாக பப்ளிக்கா நிற்கணும்.
குத்துறது மாதிரி குத்துவாங்க, செத்து போவாங்க.
ஆமா,
அதுல இதுல
குத்துற மாதிரி குத்துற மாதிரி நம்ம உண்மையிலே செத்து போவோம், வேற வழி இல்லை.
செத்து போவோம்னு நினைச்சுக்கிறேன் நான். செவத்த பிள்ளையா இருக்கு, கருத்த பிள்ளையா இருக்கு.
சொல்றதுக்கு
கருத்த பிள்ளையா இருந்தாலும் செவத்த பிள்ளையா இருந்தாலும் பாடுவான்.
உள்ள கோட்டிங் நடந்துகிட்டு இருக்குல்ல.
செவத்த புள்ள செவத்த புள்ள இவ செவ்வால பூவ போலே, வெடல புள்ள வெடல புள்ள வைக்க வந்தாலே ரோசா போலே. முக்கா படித்தேன் மட்டும் முக்கா மொழ பூவோட நெத்தி வகுது. பச்சை புள்ள பூக்கும் முகச்சிவது, பச்சை புள்ள பூக்கும் அவச்சிவது. இவ கண்ணால போல நினைவு கண்ண போல கொட்டிக்கொள்ள ஆசை வருது. செவத்த புள்ள செவத்த புள்ள இவ செவ்வால பூவ போலே, வெடல புள்ள வெடல புள்ள வைக்க வந்தாலே ரோசா போலே.
உங்களை எல்லாம் மகிழ்விக்க காத்துக் கொண்டிருக்கின்றேன் மதுரை மாநகரை சேர்ந்த உங்கள் வீட்டு பிள்ளை உங்களில் ஒருவன் எம் சூர்யா பவன் காமிக்கு அடைய நான். சாப்பாடு நல்ல அற்புதமான ஏற்பாடு, சைவ சாப்பாடு, சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு, முட்டைக்கோசு, நல்ல ஒரு சாப்பாடு. கொஞ்சம் லேட்டாக வந்து சாப்பிட்டா அப்பளம்லாம் இல்லாமல் போச்சு. ஆமா, நல்ல கவனிப்பு. வந்த உடனே அன்பு தாய்மார்கள், அன்பு விழா குழுவினர்கள் பக்கத்துல உட்காந்து பெத்த தாய் போல பக்கத்துல இருந்து எங்களுக்கு சாப்பாடு போட்டாங்க. அன்பு கிராமத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றி. சைவ சாப்பாடுக்கே இந்த அடினா அசைவ சாப்பாடு போட்டீங்கன்னா தோலை கிழிச்சு விடுவாங்க.
சைவந்தே சாப்பிடுறது புரட்டாசில.
சைவம் தான் சாப்பிடணும், அசைவம் போட்டிருந்தா சொல்ல வந்தேன். நல்ல ஒரு கவனிப்பு. அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி, நடிகர் வணக்கம். அடுத்து வரது டான்ஸ்கார் பாப்பா. பாப்பா வர்றதுக்கு முன்னால ஒரே ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிடுறேன்.
நம்ம ஊரை நம்ம தான் சுத்தமா வச்சுக்கிறோம். இப்ப இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்ம ஆள்கிட்ட பிடிக்காத விஷயம் இதை செய்யாதீங்கன்னு சொன்னோம்னா அதை வீம்புக்குன்னு செய்வாங்க. இது நம்ம ஆள்கிட்ட பிடிக்காத விஷயம்.
எப்படி?
செவுத்துல எழுதி போட்டிருப்பாங்க, இங்கு குப்பையை கொட்டாதீர்கள் எழுதி போட்டிருப்பாங்க. அங்கதான் தாய்மார்கள் பூரா ஒரு நாள் குப்பையை ரொம்ப போய் கொட்டுறது. அதே மாதிரி செவுத்துல எழுதி போட்டிருப்பாங்க, இங்கு சிறுநீர் கழிக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி எழுதி போட்டிருப்பாங்க. அங்கதான் நம்ம ஆளுங்க வீம்புக்குன்னு சிப்பை திறந்துட்டு செவுத்துல ஆனாவனா எழுதுறது. ஆனா ஆவண்ணா. முதல்ல செல்வராஜ் மாமா அக்கனா வரைக்கும் அடிப்பாரு, இப்போ ஊனாவை தாண்ட முடியல.
ஆனாவே வரையும்.
பொய் சொல்றாப்ல.
மொட்டு புள்ளிதான்.
புள்ளி.
என்ன காரணம்? அப்ப எதை செய்யாதீங்கன்னு சொல்றோம்னா அதைத்தான் வீம்புக்குன்னு செய்வாங்க. இப்ப இந்த நாடகம் பாக்குறதுக்கு பெரியவங்க தாய்மார்கள் எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க இல்லையா? இந்த பெரியவங்க என்ன செய்வாங்க, பப்புன் டான்ஸ் முடிஞ்ச உடனே அப்படியே பொடி நிறையா போய் அப்படி ஒண்ணுக்கெல்லாம் இருந்துட்டு ஒரு தம்மை போட்டு விட்டு ஒரு டீயை சாப்பிட்டு வந்து உட்காந்து நாடகத்தை பார்ப்பாங்க. இந்த சின்ன பசங்க இருக்காங்க தெரியுமா, ஒண்ணு இப்படியும் போக மாட்டாங்க, பின்னால அவ்வளவு தூரமும் போக மாட்டாங்க, போறதுக்கு பயம்.
சரி மாமா. சரி. ஆ.
உட்காந்து யோசிக்கிற பிள்ளைய கொட்டைக்கு முன்னாடி இருட்டா தானே இருந்துச்சு, பின்னால போய் மூத்திரம் பையன்னு சொல்லி கொட்டைக்கு முன்னாடி தான் போவாங்க மூத்திரம் பையன்.
ஆமா. ஆ.
பின்னால கடைசியில மூத்திர செண்டு மாதிரி வந்துடும் வாடை.
சரி.
நான் என்ன சொல்றேன், பின்னால போய் மூத்திரம் பையங்க, நான் வேணான்னு சொல்லலை. ஆனா தயவு செய்து என்னை பெற்ற ஐயாக்கா பேண்டுக்கிட்டு மட்டும் வச்சு விடாதீங்கடா, வாட தாங்க முடியாது வாட காத்துக்கு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா ஒரு ஊர்ல நான் அவதிப்பட்டிருக்கேன்.
என்ன சொல்றீங்க?
கரூர் பக்கம் நாடகம், அந்த நாடகத்துல நானும் தாள வாசிக்கிற வெற்றி வேலும், நாங்க ரெண்டு பேரும் கார் வச்சு போயிருக்கோம் அந்த நாடகத்துல நடிக்கிறது.
ஆ. ஆ. அப்பாடி. உங்க ரெண்டு காரை வச்சு.
ஆமா, நாடகம் சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாடகம்.
சரிங்க. அடே அப்பா.
கூட்டம்னால கூட்டம், சரியான கூட்டம்.
சரி மாமா.
9 மணிக்கு ஊருக்கு போயிட்டு சாப்பிட்டு 10 மணிக்கு நாடகத்தை ஆரம்பிச்சு கோமாளி நான் வெளியே வந்து சபா வணக்கம் சொல்லி அந்த நாடகத்துடைய சிறப்பை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி. ம்.
முன்னாடி ஒரு 40-50 பசங்க உட்காந்து நாடகம் பாக்குறாங்க.
ம்.
அதுல ஒரே ஒரு பையன் மட்டும்
என்ன ஒரு மாதிரி என்ன நெளிகிறீங்களே?
மவத்தை பிடிச்சிக்கிட்டு ஒரு மாதிரியா நெளிக்கிறான்.
சரி.
நான் மேடையில நின்னுக்கிட்டு என்னடாங்கிறேன்.
ஆ.
அவன் கூட்டத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஆய் வருதுங்கிறியான்.
சரி. ஆ.
எந்திரிச்சு போனா வாட வந்து தொலையும், குசு குசு போட்டு தொலையாத போடாங்கிறேன்.
ஆ.
அவன் கூட்டத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டு நாதஸ்வரம் வாசிக்கிறியா?
ஆமா.
அந்த லூசு பயலே, கூட்டம் சரியான கூட்டமா இருக்கு, போறதுக்கு வசதி இல்லை, முனியில நிக்குதுங்கிறியான்.
ஆ. சரி மாமா.
ஒரு கண்ணை கொடுத்து அண்டை கொடுத்து வச்சிருக்காங்க, வெளியில வந்துடக்கூடாதுன்னு.
ஆத்தாடி.
கூட்டம் சரியான கூட்டம்.
சரிங்க.
அந்த கூட்டத்தை தாண்டி அந்த பக்கம் போனத கம்மா.
ஆமா.
கூட்டத்துக்குள்ள இறங்கி போறதுக்குள்ள நமக்குன்னு பேண்டுட்டான் வைங்களேன்.
ம்.
இந்த கூட இருக்கிற பசங்க சும்மா இருக்க மாட்டாங்க. டேய், நம்ம ஊர் திருவிழா கூட்டத்துல நீ தானே பேண்டவன் அப்படின்னு சொல்லி நம்மளை நக்கல் மசூல் பண்ணாலும் பண்ணி போடுவாங்க அப்படின்னு சொல்லி புள்ள எவ்வளவோ அடக்க பார்த்தா முடியல.
சரி.
குசு வேற போட்டு தொலைகிற வார மேடைக்கு வருது கப்பீர் கப்பீர்னு. நானும் போடா போடான்னு சொன்னோடனே அவனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு.
ம்.
டக்குன்னு யோசனை பண்ணிருக்கேன்.
என்னமோ
கொட்டை பின்னாடி இருட்டா தானே இருந்துச்சு.
சரி.
பின்னால போய் வெளிக்கு இருந்துட்டு இந்த பின்னாடி மூலையில நாடக கலைஞர்களுக்கு தண்ணி கொண்டு வந்து வச்சிருப்பாங்க முகத்தை கழுவுறதுக்கு, அதை வச்சு குண்டிய கழுவிக்குவான் அப்படின்னு சொல்லி கொட்டை பின்னாடி உட்காந்து பென்றுக்காயா ஒரு கூட பீய வென்றிருக்கேன்.
ஆமா குடத்துல.
ஆத்தாடி.
வெளிக்கெல்லாம் இருந்துட்டு காலையை கிளம்பிட்டு முன்னாடி உட்காந்து நாடகத்தை பாக்குறேன் சிரிச்ச முகத்தோட.
ம்.
நான் பிள்ளைய பார்த்தேன்னு, ஆக பிள்ளை சிரிச்ச முகத்தோட உட்காந்து நாடகத்தை பாக்குறியா, எங்கேயோ போய் சரக்கு கொட்டிச்சா போல இருக்கு, பிள்ளைக்கு சுகப்பிரசவம் போல அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் படிக்க ஆரம்பிச்சுட்டேன். ஆனா அவன் கொட்டை பின்னாடி தான் போய் பெண்ணிருக்காருங்க விவரம் எனக்கு தெரியாது.
அட சண்டாள.
நான் தான் சீன்ல நிக்கிறேனே, அந்த கொடுமையை கேட்கறிய.
ஆமா. என்னமாமா
அன்னைக்கு வந்து டான்ஸ்கார பிள்ளைக்கு சாப்பிட்ட பிராய கோழி சேராம அந்த பிள்ளைக்கு வவுத்த கலக்க ஆரம்பிச்சிருச்சு.
இந்த டான்ஸ் இல்ல?
இந்த பிள்ளைதான் மணப்பாறை பிள்ளை வவுத்த கலக்கணும்னு இந்த பிள்ளைக்கு ஒண்ணுமே சொல்ல முடியல.
ஐயோ அப்பா.
இப்பதான் சூர்யானை நோட்டீஸ் படிக்க ஆரம்பிச்சிருக்காரு. எப்படி ஒரு கால் மணி நேரம் பேசுவாரு. கொட்டை பின்னாடி இருட்டாத்தான் இருந்துச்சு, பின்னால போய் வெளிக்கு இருந்துட்டு அதுக்கப்புறம் சீனுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி இவங்க அவசர அவசரமா தலையெல்லாம் சீவி சடைய பின்னி அதுக்கு கீழே ஒட்டு மசுரை வேற பின்னி அதுக்கு கீழே இந்த கத்திரிக்காய் குஞ்சமாம்ல அந்த குஞ்சத்தை கட்டி இவங்க வெளிக்கு இருக்க போவேன்.
சீவி ஆத்த. சரி. ஆமா. சரிங்க.
உக்காந்து வெளிக்கு இருக்க இந்த குஞ்சம் வந்து மண்ணில புரண்டுக்கிட்டே கிடந்திருக்கு.
ஆ.
இந்த புள்ள யோசனை பண்ணுது, 450 ரூபா கொடுத்து குஞ்சத்தை வாங்கணுமே, இப்படி மண்ணுல கிடந்து வீணா போகுதே, இந்த குஞ்சத்தை தூக்கி பின்னாடி ஓடுவோம், முதுகு தாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி குஞ்சத்தை தூக்கி பின்னாடி ஓட, ஏற்கனவே பேண்ட் வச்சா பாருங்க ஒரு கூட பீ, அதுல போய் இந்த குஞ்சம் பகுமானமா உட்கார்ந்துக்கிருச்சு, தமக்கால உட்கார்ந்த மாதிரி லொவக்குன்னு.
ஆ. ஆ. ஆமா.
இந்த பிள்ளைக்கு தெரியல, இருட்டுலையா, வெளிக்கு இருந்துட்டு காலையை கழுவிட்டு சீனுக்கு அவசரமா வராகலாம்.
ஆ. சரி.
இந்த டான்ஸ்கார பிள்ளை வந்தா பொதுவா ஒரு சுத்து சுத்தும், அப்படி சுத்துன இந்த குஞ்சம் தனியா அந்து பெட்டிக்கார வயல கொஞ்சம், மிருதங்கார வயல கொஞ்சம், ஆடோன்கார வயல கொஞ்சம்,
இந்த ஏய் எங்கய்யா? ஏய் நாங்க இல்லையா?
நான் வரவே இல்லை.
தாளக்கார.
நான் வரவே.
அன்னைக்கு நீங்க வரல, தாளக்கார் வந்தாரு.
நீங்க ரெண்டு குறிப்பு.
அதனால யாரும் முன்னால போய் பேண்டுகிட்டு வச்சுப்படாதீங்களா ராஜா.
மிச்சம் பூரா பப்புனு வாங்கி போயிருச்சாம்ல.
நான் தான் உள்ள போயிட்டேனே, ஸ்கிரீன் வந்து தடுத்துருச்சு. ஆமா, அதனால வெற்றி வாய வாய பாக்குறாப்புல. சரி, தெரியாம சொல்லிட்டேன், வாயை கழுவிரு. நான் போய் பாப்பா அனுப்பி வைக்கிறேன். அடுத்த காட்சி உங்களை சந்திக்கும் மாதிரி விடைபெறுறது உங்கள் சூர்யா. இன்பம் எங்கே இன்பம் எங்கே என்று தேடு, அதை எங்கிருந்த போதும் அதை நாடி ஓடு.
இன்பம் எங்கே இன்பம் எங்கே என்று தேடு, அதை எங்கிருந்த போதிலும் அதை நாடி ஓடு.
அதை எங்கிருந்த போதும் அதை நாடி ஓடு. இன்பம் எங்கே இன்பம் எங்கே என்று தேடு. இங்கிருப்போர் நாளை என்று இருப்பதென்ன உண்மை, இதை எண்ணிடாமல் காசு பணம் சேர்த்து வைத்த நன்மை.
இன்றிருப்போனால இங்கே இருப்பது என்ன உண்மை, இதை எண்ணிடாமல் காத்து வைத்து சேர்த்து என்ன நன்மை.
இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை, நாம் இருக்கும்
நாம் இருக்கும் இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை.
அது இல்லை என்றால் வாழ்வினிலே உனக்கு ஏது இனிமை? இன்பம் எங்கே, இன்பம் எங்கே என்று தேடு. கனிரசமா மது மருந்து கணிப்பதல்ல இன்பம், கணிகையரின் துணையினிலே கிடைப்பதல்ல இன்பம்.
கனிரசமாம் மதுவருந்து கழிப்பதல்ல இன்பம், கணிகையரின் துணையினிலே கிடைப்பதல்ல இன்பம்.
கனிரசமா மது மருந்து கணிப்பதல்ல இன்பம், கணிகையரின் துணையினிலே கிடைப்பதல்ல இன்பம். இணையில்லா மலையாளே வாய்மொழியே இன்பம்,
இணையில்லா பொண்டாட்டியின் வாய்மொழியே இன்பம்.
அவள் இதழ் சிந்தும் புன்னகையே அளவில்லாத இன்பம். இன்பம் எங்கே, இன்பம் எங்கே என்று தேடு.